Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு சாரதா கிட்ட போகிறாங்க. சாரதா காவேரி அடி அடி நடிக்கிறாங்க. உடனே விஜய் வந்து, இப்போ எதுக்காக நீங்கள் காவேரி அடிக்கிறீங்க? இப்போ காவேரி அப்படி என்ன தப்பு பண்ணா? அவ புருஷன் கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொன்னா அதுக்கு எதுக்காக நீங்கள் அடிச்சிட்டு இருக்கீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, இது என்னுடைய பொண்ணுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நாங்கள் அவகிட்ட பேசிக்கிறோம், இதில் நீ தலையிடாத இரு. அதை சொல்ல நீங்கள் யாரு? அவ என்னுடைய மனைவி, என் மனைவி என் கண்ணு முன்னாடி போட்டு அடிக்கிறீங்களே, அதே மாதிரி கங்காவையும் யமுனாவையும் யாராவது உங்களால் அடிக்க முடியுமா? ஏன்னா உங்களுக்கு அவளை பார்த்தா எழப்போ, அவ போயிட்டு நம்ம என்ன அடிச்சாலும் அதை தாங்கிட்டு அவ நிப்பா அப்படின்ற எண்ணம் அவ்வளோ தானே உங்களுக்குன்றாங்க. இங்க பாருங்க தம்பி, வார்த்தையெல்லாம் ரொம்பவே ஓவரா போகுது. நான் என்ன ஓவரா போனேன்? நான் பேசுறது எல்லாமே கரெக்டு தானே பாட்டி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா சாரதா, நானும் பல முறை பார்த்துருக்கேன், ஏகப்பட்ட விஷயத்துல பார்த்துருக்கேன். எப்ப பாரு காவேரியை மட்டும் தான் நீ டிஃபைன் பண்ணி அவளை அடிச்சிட்டு இருக்க. யாரு என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கும் காவேரி தான் காரணம் சொல்லி நீ அடிச்சிருக்கேன்னு நல்லா சொல்றாங்க. என்னத்தை நீங்க பேசியிருக்கிறது ரொம்பவே தப்பு இல்லையா? நான் பேசுறதுல தப்பு இல்லை. விஜய் கூட சேர்ந்து காவேரி வாழணும்னு வாழ்க்கை முடிவு பண்ணா அதை ஏத்துக்கிட்டு நீ போக வேண்டியது தானே. நீயே தானே சொன்ன உனக்கு பிடிச்ச வாழ்க்கை நீ வாழன்னு. அது அப்ப சொன்ன. இப்ப வந்து வெண்ணிலா எப்படி எல்லாம் பேசிட்டு போனா, பணத்துக்காக ஈன பிறவி என்ன என்னவோ பேசிட்டு போனா, இது எல்லாம் நம்ம தள்ளி இழுத்தா சொல்லுங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன பண்றது, என்னால விஜய் கூட சேர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.